வணக்கம் நம்ம தலைப்பு என்னன்னு பெண்களை பத்திதான் பெண்கள் வேலைக்கு போறது நல்லதா கெடுதலா அப்படின்ற போறோம் அதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க ஐயா ஒருத்தர் இருக்காங்க தோழி நம்ம கலா வந்திருக்காங்க அதனால முதல்ல ஐயாட்ட கொஸ்டின் ஆரம்பிப்போம் முதல்ல வந்து ஐயாட்ட வருவோம் ஐயா பெண்கள் வேலைக்கு போறது நல்லதா கெட்டுதாருக்கும் இப்போ இந்த நிகழ்ச்சியில் வந்து பெண்கள் வந்து வேலைக்கு போகிறது வந்து அவ்வளவு சாத்தியம் இல்லாத ஒரு கணக்குன்னு தான் நான் சொல்ல வருவேன் ஏன்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் சம்பாதிச்சு கொண்டு வந்து ஒவ்வொரு வரவு சொலவும் நம்ம கொடுக்குறோம் அதனால் பெண்கள் போய் வேலை செஞ்சு தான் இந்த குடும்பத்துக்கு சரி வரணும் அப்படிங்கிறத என்னுடைய உள்ளத்தில் அது சரிப்பட்டு வரல ஏன் அப்படி வரல அப்படின்னா இப்ப உள்ள காலகட்டங்கள் பெண்கள் போய் வேலை அது எனக்கு வந்து சரியான பாதுகாப்புங்கிறதும் ஒரு சரியான அடிப்படை நிர்வாகம்ன்றதும் ஒரு மில்லுக்கே வேலைக்கு போறாங்க மில்லுக்கே வேலைக்கு போனாலுமே அந்த மில்லுல வந்து சரியான நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆளுகளும் கரெக்டா இல்லை ஐயா இப்போ நீங்களே சொல்றீங்க வேலைக்கு போறது சாத்தியம் இல்லை அப்படின்னு உங்க குடும்பத்துல ஓகே நீங்க சம்பாதிக்கிறாங்க இப்ப கணவர் இல்லாம இருப்பாங்கல்ல அவங்க கண்டிப்பா வேலைக்கு அப்படின்னு ஒரு கட்டாயத்துல இருப்பாங்க அவரும் கிடையாதுன்னு சொன்னாங்க சம்பாதிக்க முடியும் கலா மேடம் என் கலா பெண்கள் ஆண்கள் தான் சம்பாதிக்க பண்ணி போடணும் பெண்கள் வேலைக்கு போக கூடாது அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது ஏன்னா கணவர் இருக்கிறவங்களுக்கு சொல்றேன் இப்போ கணவன் எப்போ வந்து சம்பளம் தருவாங்கன்னு எதிர்பார்க்கிற விட இப்ப நம்ம கே ஒரு வருமானம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பொருள் வாங்கிடலாம் அதாவது வந்து ஆண்களை வந்து இரும்புல அடிச்சிருக்கேன் இருபத்தி நாலு நேரம் வேலைக்கு போவாங்கன்னு சொல்ல முடியாது ஒரு வாரம் ஒரு மாசத்துல முன்னூத்தி அறுபது நாளையும் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை வரும்போது அப்போ வாங்க மனைமையா வேலைக்கு போனாதான் குடும்பத்தை கொண்டு போக முடியும் அப்படி வர சூழ்நிலை போது பெண்கள் வேலைக்கு தான் அந்த குடும்பத்தையும் கொண்டு போக முடியும் அது என்னோட நோக்கம் ஐயா அப்ப ரெண்டு பேருமே சம்பாதிச்சா இப்போ நீங்க ஒரு பத்து ரூபாய் வருமானம் கொடுப்பீங்க ஆஹ் வீட்டுல உங்க மனைவி வந்து அவங்க ஒரு பத்து ரூபாய் சம்பாதிப்பாங்க

அப்படி இருக்கிறதுனால அந்த பெண்கள் வந்து நம்மளுக்கு பிள்ளையே இருக்கு இல்லை நம்மளா போய் சம்பாதிச்சாத்தான் பார்த்துக்க சம்பாதி சாத்தியம் நம்ம குடும்பத்தை நிர்வாகம் பண்ணலாம் அப்படின்ற கணிப்பில் அவங்க வேலைக்கு போகிறாங்க தப்பு இல்லை ஆனால் போறதுலேயும் நான் என்ன சொல்ல வரேன்னு இப்போ உள்ள காலகட்டங்கள் என்னவே நிதானமாக நீங்கள் போய் வந்தாலும் நீங்க ஐயா சொல்ற சரிதான் ய்யா ஆனா வந்து நீங்க இருந்த காலகட்டத்துல இப்ப இருக்க காலகட்டம் இல்ல அது ஒரு ஒரு முதல் அனுபவம் ஏன்னா அந்த காலத்தில எல்லாம் வந்து ஒரு கிலோ ஒரு நூறு ரூபாய் உங்க கொண்டாடி கையில குடுத்து பாருங்க அவங்க அதுக்கு செலவு பண்ணிருவாங்க அப்ப வந்து நீங்க ஒருத்தர் சம்பாதிக்கிற சம்பாத்தியமே போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும் இப்ப அந்த நூறு ரூபாய் உங்க கொடா கிட்ட கடை கொடுத்து விடுங்க பத்தாது என்னையா காசு கொடுத்து விட என்னையா வாங்க அந்த நூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு கருவுல கொத்தமல்லி கூட தர மாட்டாங்க ராகையா அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப இருந்த காலகட்டத்துல இப்ப ஒரு கூட்டு குடும்பமா இருக்காங்கன்னு வைங்க அவங்க என்ன மகன் வேலைக்கு போவாங்க மாமனார் வேலைக்கு போவாங்க மருமகன் போவாங்க ஏன்னா வீடு நல்லா கட்டணும் கார் வாங்கணும் நம்மளும் மத்தவங்க மாதிரி நல்ல நிலமைக்கு வரணும் அப்படின்ற தாட்ல லேடிஸும் இப்ப வீட்டுல யாருமே இருக்கல மேக்ஸிமம் முதல்ல படிக்காதவங்க அதனால வேலைக்கு பெண்கள் போறது இல்லை இன்னைக்கு எல்லாருமே படிச்சுட்டாங்க அவங்க ஏன் படிச்சுட்டு வீட்டுல சும்மா இருக்கணும் அவங்க கல்வி எதுக்கு பேஸ் பண்ணணும் அப்படின்னு தான் பெண்கள் நினைக்கிறாங்க ஏன் அந்த கல்வியை நாங்க வேலை பார்த்து ஒரு வீட்டுக்கு வருமானம் தானே கொடுக்கறோம் நாங்க கெடுதல் பண்ண வேலை அவங்ககிட்ட போய் அது கேட்கணும் இது கேட்கணும் அப்படின்ற இதுக்கு கிடையாது அதான் கலாமான பேசுறாங்க அவங்களோட தாட்டை அதுக்காக இப்போ வந்து எனக்கு வந்து கனனா கைவிடப்பட்டாங்க சரியா அப்படிங்கும்போது இன்னைக்கு வந்து என்னக்கு என்னை விடவும் இப்போ ஒரு கணவன் மனைவி சேர்ந்து வாழ்றவங்க வந்து கணவன் வருமானத்தை எதிர்பார்க்கற விட மனைவி எது வருமானம் இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்தை அவங்க கொண்டு போவோம் பிள்ளையில படிக்கணும் இப்போ உள்ள ஜென்ரேஷன் முன்னாடி இருந்தாலும் நூறுகளும் ஒன்று பேர்லாம் இந்த மேடம் துமதி படம் சொன்ன மாதிரி இப்போ வந்து ரெண்டு பேரும் சம்பாத்தியம் மாதிரி தான் முடியும் ஆண்கள் வருமானம் வச்சு இப்போ உள்ள ஜென்ரேஷன் கொண்டு போக முடியாது ரெண்டு பேர் வருமானம் விட்டால் பிள்ளைகளை படிக்க இப்போ உள்ள என் பிள்ளைகள் நான் வந்து கனவு இல்லாமல் இருந்துமே என் பிள்ளைய டிகிரி படிக்க வச்சுட்டேன் என் பொண்ணையும் படிக்கிச்சிட்டேன் என் பையனையும் நான் படிக்கச்சிட்டேன் அது வந்து உழைப்புன்னு பெண்கள் உழப்பு இல்லாமலும் முன்னேற முடியாது ஒரு குடும்பத்துல ஒரு குடும்பம் ஒரு ஆண்கள் மட்டும் வேலை பார்க்குற குடும்பம் கஷ்டப்படுது அதுக்காக நான் நல்ல அவங்க தப்பா நான் சொல்லலை கஷ்டப்படுறாங்க ஆனா பெண்கள் சேர்ந்து வேலை பார்த்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கு கஞ்சியா குடிக்கிறவங்க ஒரு நாள் சோறா சாப்பிட்றாங்க ஏன்னா ஒரு நல்ல தீபாவளி வந்துச்சுன்னா கணவர் காசை எதிர்ப்பா போட்டாங்க கணவர் ஆயிரம் ரூபாய் நீங்க குடிக்கீங்க நீங்க தீபாவளிக்கு செலவு நான் காசு கொடுத்துறேன் அப்படின்னு நீங்க ஆயிரம் ரூபாய் நிற்பீங்க ஆனா அவங்களும் வேலை பார்த்த காசு கூட எக்ஸ்ட்ரா ஆயிரம் வச்சு நீங்க ஒரு ட்ரெஸ் வாங்குறதுல ரெண்டு ட்ரெஸ் வாங்கலாம் சரி அதெல்லாம் பெண்கள் வருமானம் இல்லாமலும் குடும்பத்தை கொண்டு போறது கஷ்டம் ஐயப்பா பண்டிகை எல்லாம் வருது இல்லையா ஆயிரம் ரூபாய் வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா அப்ப வீட்டுல பெண்கள் வருமானம் குடுத்தா நீங்க என்ன கொஞ்சம் தாராளமா செலவு பண்ணுவீங்க பெண்களோட சப்போர்ட் இருந்தா நம்ம ஒரு நூறு ரூபாய் சேர்த்து கிடைக்கிது ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு பெண்கள் சம்பாதிச்சு கொண்டு நம்ம வீட்டில் வீட்டு பெண்ணு கொடுக்குது ஒரு வேலைக்கு போய் இங்கே போய் எதுக்கும் வேலைக்கு போகிறது அப்போ அந்த பொண்ணாச்சு தீபாவளி வருது தீபாவளி கொண்டாடலாம் அப்படின்னு கொடுங்கன்னா சரிதான் ஆயிரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குதுன்னா நம்ம கூட நல்லா செலவழிக்கிறோம் நல்லா பார்க்கலாம் இருந்தாலும் அந்த ஐநூறுரூவா நம்மளுக்கு வந்து பெருமைன்றது நினைக்கிறதுக்கு என்னுடைய மனசில் என்ன தோணுதுன்னா பார்த்தாடி அவ்வளோ போய் சம்பாதிச்சு கொண்டுட்டு வருது அதுக்கு வந்து சரியான

நான் வந்து இந்த அளவுக்கு நான் ஒரு பெண் வேலை பார்த்து கொண்டு கொண்டு போகணுங்கிற எண்ணத்தில் எனக்கு வந்துடுச்சு ஆனால் அவங்க சொன்ன சாப்பிட்டு சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏன் கணவர் இருந்தும் பிரச்சனை இல்லையா இருக்க அதை விட ஒரு தமிழ் பெண்ணாக நாங்கள் இருந்து ஒரு தயா தான் தனியாக இருந்து தன்னம்பிக்கையோட நாங்கள் வந்து உடைச்சு நாங்கள் இருக்கிறோம் அதனால தன்னம்பிக்கை எண்ணிலும் பெண்கள் வேலைக்கு போகிறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன் வேலைக்கு போறது பத்தி கலா மேடம் சொன்னாங்க அவங்க வேலைக்கு போறதுனால பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகுது ஐயா சொன்ன மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு நினைக்கிறாங்க இந்த ரெண்டுமே இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சுதந்திரமா பெண்கள் நடமாடலாம் வணக்கம் நண்பர்களே இன்னொரு நிகழ்வில் இது மாதிரி சந்தோஷமா உங்களுடன் உரையாடுகிறேன் வணக்கம்